அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர், ALP ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். கும்பம்ங்க. இந்த பொதுவாக Kumbam எப்படி இருப்பாங்க? ரொம்ப சைலண்டாக இருக்கிறாங்க, இருக்கிற இடமே தெரியாது. அவங்களுடைய திறமைகள் பிரகாசிக்கணும்னா அடுத்தவங்க வந்து துணை தூண்டுகோல் அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை அப்படின்லாம் சொல்லலாம். பட் இது பொதுவான பலனாக இருந்தாலும் இந்த கும்பத்தில் 3 நட்சத்திர பிரிவுகள் உண்டு. அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். இப்போ அவிட்டத்துக்கு ஒரு குணம், சதயத்துக்கு ஒரு குணம், பூரட்டாதிக்கு ஒரு குணம் இருந்தாலும் அவிட்டம் 3ஆம் பாதத்துக்கு ஒரு குணம், அவிட்டம் 4ஆம் பாதத்துக்கு ஒரு குணம். அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திர பாதங்களுக்கும் வெவ்வேறு வகையான தன்மைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுடும். இப்போ அவிட்டம் 3ஆம் பாதம்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த அவிட்டம் 3ஆம் பாதம் என்ன தெரியுமா, ரொம்ப அழகா ஒரு செயலை அடுத்தவங்களால அட்ராக்டிவ் பண்ற அளவுக்கு அவங்க அதை ஒரு நிதானமாக அதை என்னென்னலாம் பண்ணணும், மற்றவங்க நம்மளை கவனிக்கிறாங்களா, இப்போ அவங்கள கவனிக்க வச்சுட்டோம்னா நாளைக்கு அதை ப்ரொமோட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டேலண்டா எல்லா செயலையும் செய்வாங்க. ஆனா எல்லா செயலையும் செய்வாங்களே தவிர அது உடனே அதனுடைய ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காதுங்க. அது கொஞ்சம் பொறுமையாக அந்த காய் நகர்த்துனாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவிட்ட நட்சத்திரம் 4வது பாதம் போகும்போது அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் கிளிக் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த அவிட்டம் 3ல இருக்க பொறுமை 4க்கு வரும்போது இருக்காது. அப்போ என்ன பண்ணுவாங்க, எதையுமே அவசர அவசரமாக பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருந்தாலும் கண்டிப்பாக அவங்க நினைச்சதை செஞ்சு முடிச்சிடுவாங்க. சொன்ன சொன்ன நேரத்துக்கு பர்ஃபெக்டாக பண்ணி முடிக்கக்கூடிய ஒரு வல்லமை அப்படிங்கிறது இந்த அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு இயல்பாகவே இவங்களுடைய முயற்சியில ஒரு வெற்றி அப்படிங்கிறது இந்த அவிட்டம் 4ஆம் பாதத்துல நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ சதயம் 1, இந்த சதயம் 1 எப்படி இருக்குங்க?